விளாங்காடு பாக்கத்தில் ஸ்ரீ வியாச வசந்த் சாய் ஆலய மகா கும்பாபிஷேக விழா கோலாகலமாக துவங்கியது. சென்னை செங்குன்றம் அடுத்த விளாங்காடு பாக்கம் ஊராட்சி நியூ ஸ்டார் சிட்டி அனெக்ஸ் பகுதியில் குடியிருப்பு வாசிகள் புதியதாக ஸ்ரீ வியாச வசந்த் சாய் ஆலயத்தை கட்டியுள்ளனர். இதன் கும்பாபிஷேக விழா முன்னாள் புழல் ஒன்றிய திமுக செயலாளர் வழக்கறிஞர் புழல் பே சரவணன் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ச பாரதி சரவணன் அவர்களின் தலைமையில் விமரிசையாக துவங்கியது. முன்னதாக விளாங்காடு பாக்கம் ஆலயத்திலிருந்து மேளதாளங்களுடன் சாமி சிலைகள் ஊர்வலமாக புறப்பட்டு நகரின் முக்கிய வீதிகளில் வலம் வந்தது. பின்னர் குடியிருப்பு வாசிகள் ஆரத்தி பூஜை செய்து வரிசை தட்டுக்களுடன் சுவாமி சிலையானது ஊர்வலமாக புதிய ஆலயம் வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து யாகசாலையில் முதல் கால பூஜைகளுடன் கும்பாபிஷேக விழா துவங்கியது. இதில் விளாங்காடு பாக்கம் ஊராட்சி நியூ ஸ்டார் சிட்டி அனெக்ஸ் ஏழு மற்றும் பனிரெண்டை சேர்ந்த குடியிருப்பு வாசிகள், பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
எங்க வைக்கணும்? சிலை வச்சு அவ்வளோதானே, கீழே வச்சு. அந்த பக்கம் வை.
சைடா நின்று எல்லாரும் தெரிவாங்கண்ணா.